ஏமா, யாரும்மா நீ முக்காடு போட்டு நடு வீட்டுல உட்காந்து நாய்க்கறி சாப்பிட்டுட்டு இருக்க? போமா, வெளியே போய் உட்காந்து சாப்பிடுமா.
நாய்க்கறி சாப்பிடக்கூடாதோ? ஐயோ, வாங்க பாருங்க, என்ன நாய்க்கறி சாப்பிட சொல்றான். வாங்க வாங்க, இவன் பிஜேபி சொம்பு, இவன் ஆர்எஸ்எஸ் கைகூலி, இவனை வந்து எல்லாரும் என்ன கேளுங்க. வாங்க வாங்க வாங்க.
இருமா இருமா, எதுக்குமா இப்படி ஒப்பாரி வைக்கிற? நடு வீட்டில் உட்காந்து சாப்பிடாத வெளியில போய் சாப்பிடுன்னு சொன்னது ஒரு குத்தமாமா? அதுக்கு பிஜேபி சொம்பு ஆர்எஸ்எஸ் கைகூலின்னு சொல்றியம்மா?
அப்படி சொன்னாதான் எல்லாரும் எனக்கு காசு கொடுப்பாங்க, சில்லறை சதம் விடுவாங்க. அதுக்கு தான் நான் பண்ணேன், சொன்னேன். பாரு, உன்னை என்ன பண்ற பாக்குறியா? உன்னை வீடியோ எடுக்கிற பாரு, உன்னை வீடியோ எடுக்கிற பாரு, உன்னை வீடியோ எடுக்கிற பாரு, உன்னை வீடியோ எடுக்கிற பாரு.
இருமா இருமா, எதுக்குமா அப்படி சுத்தி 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 வீடியோ எடுத்துட்டு இருக்க? நான் ஒண்ணுமே சொல்லலையேம்மா, உன்னை வெளியில போய் தானமா சாப்பிட சொன்னேன்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்படி சுத்தி சுத்தி வீடியோ எடுத்தாதான் நிறைய பேர் சில்லறையை சதம் விடுவாங்க. எனக்கு பசிக்கும்ல, நானும் அவங்க நாலு காசு சம்பாதிக்கணும்ல, அதுக்கு தான் இரு, உன்னை எப்படி மாட்டி வைக்கிற பாக்குறியா பாக்குறியா?
இந்த மாதிரி தாங்க ஒரு டிராமா வந்து அரங்கேறி இருக்கு. அதாவது கோயம்புத்தூர்ல உடையம்பாளையம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதியில் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் ஒரு மாட்டு இறைச்சி கடையை வைத்து நடத்தியிருக்காங்க ஒரு பெண்மணியும் அவங்களுடைய கணவரும். அந்த பகுதியில் ஏற்கனவே ஊர் கட்டுப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த கோவில் இருக்கக்கூடிய அந்த கோயில் பக்கத்துலையோ இல்லை பள்ளிகள் பக்கத்துலையோ இறைச்சி விற்கக்கூடாது. அதாவது மாட்டுக்கறி மட்டும் கிடையாது, நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எந்த இறைச்சியும் வந்து அங்கே விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரினுடைய ஒரு கட்டுப்பாடு இருக்குது. இந்த ஒரு கடையை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்தவர், அதாவது அதே பகுதியில் வசிக்கக்கூடிய சுப்பிரமணி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் போயிட்டு, ஏமா இந்த இடத்துல நீங்கள் கடை போடாதீங்க, போயிட்டு பக்கத்தில் போட்டுக்கோங்க, இங்கெல்லாம் பாருங்க மாரியம்மன் கோயில் இருக்குது, இது கடை போட்டால் எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே வம்படியாக அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் பாஜக காரன், இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணலாம், ஒரு ட்விஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அதை வீடியோவாக எடுத்து சோசியல் மீடியாவில் பகிர்றாங்க. உடனடியாக அந்த நபரின் மீது, அதாவது சுப்பிரமணி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பாஜக பிரமுகர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது உடனடியாக. அதாவது இதெல்லாம் நடக்கக்கூடிய அதே நாளில் ஒட்டுமொத்தமாக நடக்குது. இந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பெண்மணிக்கு ஒட்டுமொத்த குரூப்பும் வந்து ஆஹா ஓஹோ பாருங்க வீர பெண்மணி அப்படின்லாம் சொல்லிட்டு அவார்டு கொடுக்குறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அதாவது அந்த ஊரினுடைய கட்டுப்பாட்டை மீறி கடை போட்டாங்க. அந்த கடையை வந்து அவங்க எடுத்துகிட்டு போக சொல்ல, கடையை கொஞ்சம் தள்ளி போடுங்க, கோயில் பக்கத்தில் போடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. வேற ஒன்றுமே சொல்லலை, சரிங்களா? இதை மிகப்பெரிய அளவுக்கு பெரிதுபடுத்தி ஐயோ பாருங்க பாஜக கார மாட்டுக்கறியை தின்னக்கூடாதுன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராமா. அதை அவங்களுக்கு சில்லறையை சிதற விடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் பார்த்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா வந்து அந்த அக்காவினுடைய கடையை ஃபேமஸ் பண்ணிக்கிறதுக்காகவும் அவங்கள டெவலப் பண்ணிக்கிறதுக்காகவும் போட்ட நாடகத்தில் நம்பி இங்கே இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து சில்லறையை சிதற விடுறாங்க. நம்ம நடு வீட்டில் உட்காந்துட்டு இந்த மாதிரி யாராவது பண்ணாங்கன்னா கம்முன்னு இருப்போமா? யோசிச்சு பாருங்க. அங்கே வழிபாடு நடக்கக்கூடிய ஒரு கோவிலை ஒட்டி நீங்கள் கடை போட்டிங்கன்னா என்ன சொல்கிறது நம்ம சொல்லுங்கள். உங்களுடைய உணவு உங்களுடைய உரிமை, நாங்கள் எதுவுமே சொல்லலை. ஒரு ஓரமாக போய் போட்டுக்குங்கன்னு சொல்கிறது ஒரு குத்தமா? நம்ம நடுவீட்டில் உட்காந்துக்கிட்டு ஏதாவது சாப்பிட முடியுமா? யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி தான் எல்லாமே. ஸோ இந்த டிராமாவை நம்பி எக்கச்சக்கமானவங்க அவங்களுக்கான சில்லறையை சதற விட்டுட்டு இருக்காங்க. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த பகுதியை சார்ந்த மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய அளவுக்கு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. என்ன சொல்றது, தமிழக வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு உடனடியாக ஒரு போராட்டத்தை அந்த பகுதியினுடைய மக்கள் நடத்தியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து நடத்தியிருக்காங்க. உண்மையை இதை வந்து பாராட்டுப்படக்கூடிய விஷயம். இன்னமும் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கறியை வைத்து எத்தனை டிராமாலாம் இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
நீங்க பார்த்துட்டு திருநெல்வேலி வரதராஜ பெருமாள் கோயில் ஆலயம். இந்த கோயில்ல வந்து இன்னைக்கு வந்து சொர்க்கவாசல் திறக்கல. ஏன்னு கேட்டா அங்க வந்து திவ்ய பிரபந்தம் படத்து ஆள்லையும் ஃபண்ட் இல்லைன்னு சொல்லி சில நடந்த கோயில திடீர்னு இப்ப முன்னறிவிப்பு இல்லாம சொர்க்கவாசல் திறப்ப நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இப்போ பாஜக காரங்க வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து அது என்னன்னு கேட்கும் போது இப்போ வந்து புதுசா வந்து இப்போ 11 மணிக்கு வந்து நோட்டீஸ் விட்டாங்க, சொர்க்கவாசல் திறக்கப்படும் அவசர அவசரமா நோட்டீஸ் விட்டிருக்காங்க. அங்க நோட்டீஸ் விட்டனால இதை வந்து மறைக்க முடியாது. அவங்களுடைய வீட்டுக்கு பொங்கல் தீபாவளி அவ்வளவு வெள்ளையடிச்சு சுத்தமா இருக்கு. சொர்க்கவாசல் நடக்கக்கூடிய லட்சணத்தை பாருங்க, இடத்த பாருங்க, இந்த இடத்த பாருங்க. சொர்க்கவாசல் நட திறக்கிறேன்னு சொல்லிட்டு திறக்காம இருந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் சொன்னதுக்கு அப்புறம் திறக்கிறேன்னு அவசர அவசரமா நோட்டீஸ் விட்டுருக்காங்க. அந்த மண்டபம் பாத்தீங்கன்னா பெருமாள் எழுந்துல அருள்பாலிக்கூடிய மண்டபம் பார்த்தீங்கன்னா இடிஞ்ச நிலையில நல்லா இருந்த அளவுக்கு இந்த மாதிரி சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு விடாம இவ்வளவு பண்ணி வச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. அதனால உடனடி அறநிலைத்துறை நிர்வாகமும் தமிழக அரசும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேல் நடவடிக்கை எடுக்க தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதிய திருநெல்வேலி வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் எஸ். சங்கர சுப்பிரமணியன்.
இந்து மத பண்டிகைகளை நிறுத்திட்டே இருக்கு இந்த அரசு. எதுக்குன்னே தெரியல. ஒரு பெருமாள் கோயில்னாலே வைகுண்ட ஏகாதசி தான். வைகுண்ட ஏகாதசி நடத்தாததுக்கு காரணம் என்ன சொல்றாங்க தெரியுமா? இங்க பண்டு இல்ல, ரூபா இல்லைங்காங்க. எத்தனை கோடி மக்கள் கோயிலுக்காண்டி தானே கொடுக்குறோம். நாங்க எந்த அரசு உரையில கொடுக்கல, கோயில் நல்லா இருக்குன்னு தான் ரூபா கொடுக்குறோம். ஆனா அந்த ரூபாயெல்லாம் எங்க? இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த வைகுண்ட ஏகாதசி நடத்துற மண்டபத்தை இந்த ஆட்சியாளர்கள் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அந்த கோயில்ல உள்ள நிர்வாக அதிகாரி அதை ஆக்கிரமிப்பு செஞ்சு தன்னோட ஆபீஸா வச்சுக்கிட்டு மரம் வளர்ந்து ரெண்டா கீறிட்டு அந்த மண்டபமே. இதுக்கு என்ன செய்ய போறாங்க? நாங்க பல வருடமா சொல்றது, அந்த ஆபீஸ் வந்து கோயிலுக்குள்ளது, பெருமாளுக்குள்ளது. இந்த பெருமாளுக்குள்ள சொத்தை எடுத்து அந்த மண்டபத்தை ஆபீஸா போட்டு அது பழுதடைய வச்சு இன்னைக்கு உடஞ்சி ஒரு பகுதியே விழுந்துடுச்சு. கேட்டா எனக்கு ரூபாய் இல்ல, எங்களுக்கு ஆபீஸ். எதுக்கு கோயில் சொத்தை பெருமாள் சொத்தை எடுக்கிறீங்க? நாங்கெல்லாம் எதுக்கு உண்டியல்ல பணம் போடுறோம்? இந்த கோயில் நல்லா இருக்கணும்னு தானே சொல்றோம். நீங்க பெருமாளுக்குள்ள மண்டபத்தை எடுக்கிற அளவுக்கு ஆயிட்டீங்களா? இன்னைக்கு கேட்டா வைகுண்ட ஏகாதசி கிடையாது, ரூபாய் இல்லைன்னு. நாங்க பிச்சை எடுத்து ரூபா தரோம், நீங்க பண்டிகை நடத்துங்க. இப்படி ஒவ்வொரு பண்டிகையா நடத்துற. அப்படி மீனாட்சிபுரத்துல இதே மாதிரி ஒரு பஜனை மண்டபம் இருந்தது. சிவ பக்தர்கள் எல்லாம் தேவார திருவாசகம் பாடுன அற்புத மண்டபத்தை இன்னைக்கு நிப்பாட்டி ஆபீஸ் ஆக்கிரமிச்சு இருக்கிறாங்க. காலி பண்றேன்னு சொன்னவங்க இன்னே வரை காலி பண்ணல. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? சிவபக்தர்கள் அடுத்த போராட்டம் பண்ணோம், கலெக்டர் போய் சொன்னோம், இன்னே வரை எடுக்கல. இப்படி ஒவ்வொரு ஆபீஸ் மண்டபங்களை ஆக்கிரமிச்சுட்டே இருக்குது, பண்டிகைகளை நடத்தாம இருக்குது. இதுக்கு உடனே ஒரு முடிவு வேணும். அதான் எங்களுக்கு முக்கியம்.